வணக்கம். உலகெங்கிலும் அருகி பெருகியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, தொடர்ந்து ஆதரவளித்து வரும் ஜோதிட அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, பஞ்சபூதங்களையும் வணங்கி, நவக்கோள்களையும் வணங்கி இன்றைய பதிவின் தேடல்களில் பழைய இயற்கையை கடவுளாக வழி வழி வந்த ஆதிகால ஆன்மீகத்திற்கும் இன்றைய காலகட்டத்தில் உள்ள ஆன்மீகத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை எடுத்துரைப்பதே இன்றைய நோக்கமாகும். எனவே ஆன்மீகம் போலியானதா என ஒரு கேள்வி அனைவர் மனதிலும் எழும். எனவே ஆன்மீகம் என்பது போலியானதல்ல. காலங்காலமாக பல நூற்றாண்டுகளுக்கு முன், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இயற்கையை தெய்வமாக வணங்கிய மூதாதையர் கற்காலம் முதல் நவக்கோள்களின் பிரதிநிதிகளாக கற்பிக்கப்பட்ட கடவுளுடைய சிலைகள் என உருவ வழிபாடு எந்த நூற்றாண்டில் வந்தது என்ற ஆராய்ச்சி தெரிய வாய்ப்பில்லை. எனவே போலியான ஒரு உருவக வழிபாடு வந்த பிறகு இந்த போலியான ஆன்மீகம் உலகெங்கிலும் பரவி விரவி வருகிறது. இதில் வியாபாரமாக கொண்டும் உள்ளது மனவேதனையை அளிக்கிறது. எனவே கடவுள் நிச்சயமாக படையல் பரிகாரங்களை உண்மையில் ஏற்றுக்கொண்டால் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் இத்தனை இகழ்வான மோசமான நிலை வராது. எனவே கடவுள் என்ற அவதாரமும் கடவுள் என்ற போலியான ஒரு உருவக வழிபாடும் போலியானவையே. பரிகாரங்களையும் படையல்களையும் நேரடியாக ஏற்று கொள்ளும் எனில் எந்த ஒரு தனி அறிவுள்ள மனிதனும் பரிகாரங்களும் மற்றும் படையல்களும் இடமாட்டார்கள். எனவே அனைவருக்கும் தெரியும், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் பாவம் மன்னிக்கப்படாது என்றும் மனசாட்சி பேசும். ஒருவர் மனதிலும் மனசாட்சி பேசும். அந்த மனசாட்சிக்கு தெரியும் நாம் செய்வது அனைத்தும் போலியானவை என்பது. எனவே இந்த காலகட்டத்தில் ஜோதிடமும் ஆன்மீகமும் வளர்ந்து வரும் இதே வேளையில் போலியான ஒரு ஆன்மீகத்தையும் நாம் கண்டுகொண்டு வருகிறோம். எனவே இந்த போலியான ஆன்மீகத்தின் பரிணாமமே இன்று நவீன யுகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உள்ளது, நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த போலியான ஒரு ஆன்மீக விஷயத்தில் உருவக வழிபாடு மற்றும் மற்றும் அந்த சிலைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்கள் என்ற போர்வையில் விலையுயர்ந்த பொருட்களை படையல் செய்தும் மற்றும் அதன் மேல் ஊற்றி அதை ஒரு ஏழை அல்லது ஆதரவற்ற அல்லது மிகவும் கீழ்த்தட்டு மக்களுக்கு கொடுத்து உதவிலாம். ஆனால் அனைத்தும் போலியானவை. விலையுயர்ந்த பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து கடைசியில் அந்த முக்கிய நபர்களுக்கே அந்த பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றது. போலியான ஒரு நிகழ்வுகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டு உள்ளன. அநேகமாக ஆன்மீக அறநிலையத்துறை என்ற போர்வையில் ஒரு சுற்றுலா ஸ்தலமாக பெருகி வருவது மிகவும் வருத்தத்துக்கு உரியது. ஆனால் கடவுள் நம்பிக்கைக்கு அது எதிரானது அல்ல. ஆதிகால மனிதன் இயற்கையையே தெய்வமாக வணங்கினான். பஞ்சபூத தத்துவத்தின்படி, நவக்கோள்களின் சஞ்சாரங்களின்படி, நவக்கோள்களே உண்மையான கடவுள்கள், பஞ்சபூதங்களே உண்மையான கடவுள்கள். பஞ்சபூதங்களின் தத்துவப்படி இயங்கும் இந்த உலகில் பஞ்சபூதங்களின் ஆற்றல் மிகப்பெரிய அளப்பரியது. எனவே பஞ்சபூதங்களின் உடைய கட்டுப்பாட்டுக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். உனையை சிந்தனை ஆற்றலை பெருக்கி விழிப்புணர்ச்சி ஊட்டுவது நோக்கமே உடைய எவர் மனதையும் யாரையும் குறை கூறியோ எவர் மனதையும் புண்படுத்தவோ வெளியிடப்பட்டது அல்ல என மீண்டும் மீண்டும் தெரிவித்து கொண்டு சிந்தியுங்கள், விழிப்புணர்ச்சி பெறுங்கள் என்ற ஒரு நோக்கத்திலேயே இந்த பதிவு வெளியிடப்பட்டது. இருப்பினும் ஆதிகாலத்து ஓலைச்சுவடிகளில் பரிமாணங்களில் வந்த ஒரு ஆய கலைகள் அனைத்தையும் உண்மையானவை. ஆனால் அதில் உள்ள சூட்சுமங்களை இந்த காலத்து 20ஆம் நூற்றாண்டு மக்கள் அறியவிலார் அல்லது அறிய முற்படுவது கிடையாது. எனவே அறியவும் விழிப்புணர்ச்சி பெறவுமே இந்த ஒரு பதிவாகும். மன்னிக்கவும். நன்றி. வளரும், தொடரும். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார கோடான கோடி நன்றிகள். வணக்கம்.